இவங்க யார் முடிவு பண்றது இதுக்கு? அதுவும் எப்படிப்பட்ட பிராக்டிசிங் இஸ்லாமியா இருக்கணுமா, அதாவது பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணுமா? பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கிறத இவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்கன்றது யாருக்குமே இது வரைக்கும் தெரியல. என்ன வீட்டுக்குள்ள கேமரா வைப்பாங்களா, இல்ல என்ன பார்க்க போறாங்க? 5 வருஷம் ஒருத்தர் பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிக்க போறாங்க? அதே மாதிரி வக்ஃப் சட்டத்துல வந்து வக்ஃப் பை யூசர் அப்படின்றது, அதாவது பல ஆயிரக்கணக்காக ஆண்டுகளாக உபயோகப்படுத்திய சில சொத்துக்கள், அது வந்து வழிமுறைக்கு நம்மளுடைய வழிபாடுக்கு இருந்திருக்கலாம், இல்ல வேற வேற விஷயத்துக்காக இருந்திருக்கலாம். அது வக்ஃப் சொத்தாக டிக்ளேர் செய்யப்படுறதுக்கு ஒரு சட்டத்துல வக்ஃப் பை யூசர் இருந்தது. இப்ப அதை எடுத்துட்டாங்க. இப்ப அவங்க எடுத்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இவங்க இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் வழிபட்டு வந்துட்டு இருக்கும் ஸ்தலங்களை எல்லாம் கூட வந்து கேள்வி கேட்கிற ஒரு ஓப்பனிங்க லைட்டா ஒரு ஓப்பனிங்ல ஓடாத வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள். அதே மாதிரி வக்ஃப் போர்டுக்குள்ள வந்து வேற்று மாற்று மத நபர்கள் உள்ள வரலாம் அப்படின்னு இதுவும் ஒரு புதுசு. நீங்க வந்து திருப்பதி திருமலா தேவஸ்தானம் இருக்கு, அங்க போய் வேற யாருன்னா மாற்று மதத்தை வைக்கிறீங்களா, இல்ல இங்க வந்து இருக்கிற கிறிஸ்டியன் சமுதாயங்களை போய் வைக்கிறீங்களா? இங்க மட்டும் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் அவசியம் வைக்க வேண்டியது அவசியம் வந்து இது ஏதோ சரி செய்ய வேண்டுமோ இல்ல வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமோ அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் நான் சொன்ன மாதிரி மொத மொத வக்ஃபு நபிகள் அவர்களுக்காக கொடுத்ததே ஒரு யூதர் தான். அவர் ஒரு இஸ்லாமியர் கிடையாது. முதல் முதல் வந்து நடந்த வக்ஃபே ஒரு யூதர் தான் நபிகள் கொடுத்ததா சரித்திரம் இருக்கு. அப்படிப்பட்ட தானத்தில் கூட கையை வச்சு அதை வந்து ஒரு பிரச்சனையா உருவாக்கணும்ன்றதான் இவங்களுடைய எண்ணம். இவங்க எண்ணமே வந்து கலகம் அப்புறம் கலவரம், கலகம் அப்புறம் கலவரம். முதல்ல கலகத்தை உருவாக்க வேண்டும், அப்புறம் கலவரத்தை உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக அரசியல் ஒரு பயணத்தில் அவர்கள் அந்த அரியணையில் உட்கார வேண்டும். இதுதான் அவங்களுடைய லாஜிக்கே, அவ்வளவுதான். அந்த லாஜிக்கு வந்து வெற்றி பெற வேண்டும் என்றால் மக்களை கோபப்படுத்த வேண்டும், இஸ்லாமியர்களை கோபப்படுத்த வேண்டும். எப்படியோ கோபப்படுத்தி ஒரு வன்முறையை உருவாக்கி விட்டோம் என்றால் எங்களுடைய அரசியல் பயணம் வந்து சரியா முடிஞ்சிரும்ன்றது அவங்களுடைய கணக்கு. அதனாலதான் அவங்க வந்து ஒரு ஒரு பாலா போடுவாங்க. ஒரு பால் ஒர்க் அவுட் ஆகலன்னா அடுத்த பால் போடுவாங்க, அடுத்த பால் ஒர்க் அவுட் ஆகலன்னா அடுத்த பால் போடுவாங்க. எந்த பாலாவது இவங்க அடிக்க மாட்டாங்களான்றதுதான் அவங்களுடைய ஒரு எண்ணமே. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் புரிதல் இல்லாதவர்கள் அப்படி இஸ்லாத்தை பார்ப்பாங்க. புரிதல் இருக்கிறவங்களுக்கு, இஸ்லாத்தை பற்றி தெரிந்தவர்களுக்கு, நபிகளை பற்றி தெரிந்தவர்களுக்கு இது எப்படிப்பட்ட விஷயம்ன்ற நல்லா புரியும். அதற்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நல்லா தெரியும். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது நபிகளை பற்றி ஒரு கதை படிச்சிருக்கேன். அவர் மெக்கால இருந்தபோது தினந்தோறும் அவர் நடந்து போகும்போது மேல இருந்து ஒரு அம்மா குப்பை போடுவாங்களா அவங்க மேல. இந்த கதையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. டெய்லி அவர் மேல குப்பை போடுவாங்களா, அந்த குப்பையை தொடச்சிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருப்பாராம். இந்த மாதிரி மாசக்கணக்கில் போடும்போது ஒரு நாள் அந்த அம்மா இல்லையா. அவர் நபிகள் அவர்கள் பார்த்தார்களாம், இந்த அம்மா எங்க வழக்கமா வந்து நம்ம மேல குப்பை போடுமே, காணமே இந்த அம்மா அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணாரா, அந்த அம்மா இருக்கிற வீட்டுக்குள்ள போய் பார்த்தோன்னா அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியாம படுத்துட்டு இருந்ததாம். அந்த அம்மாவுடைய உடல் நலத்தை சரி செய்து அன்பையும் ஒரு ஆதரவையும் காட்டி அவர்களுக்கு செய்யும் பொழுது அந்த அம்மா வந்து இஸ்லாத்தை தழுவிதாக நம்ம வந்து ஒரு கதையை படிக்கிறோம். அது நீங்களும் படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம மேல அழுக்கையும் குப்பையும் போடும் பொழுது அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், அதற்கு அமைதி வந்து சொல்யூஷன் கிடையாது. அமைதியாக இருக்க வேண்டும் என்பது சரி கிடையாது. அதே சமயம் அவர்களை எப்படி நம்ம அணுக வேண்டும், அந்த விஷயத்தை எப்படி நம்ம சரி செய்ய வேண்டும் என்றும் நமக்கு வந்து இஸ்லாத்துல வந்து அதுக்கான வழிமுறைகள் இருக்கு. அதுக்கு செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஷாஹின் பாக் போராட்டத்தில் அவர்கள் பார்த்த ஒரு விஷயம் இதுதான். அதாவது அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா ஒரு கலவரக்காடாக மாறும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்தியாவே ஒன்று திரண்டு வந்து ஒரே ஒரு போராட்டத்தில், ஒரு அமைதி போராட்டத்தில், ஒரு அறப்போராட்டத்தில் ஒரு இந்திய கொடியையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் வைத்துக் கொண்டு ஒரு போராட்டத்தை உருவாக்குவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ இந்த வக்ஃபுலையும் அவங்க அதை இந்த வக்ஃபுலையாவது நடந்துராதா அப்படின்றதுதான் அவங்களுடைய ஒரு எண்ணம். கண்டிப்பாக தோழர்களே, இன்னைக்கு வந்து வக்ஃபுக்குள்ள அவங்க பண்ண விஷயத்தினால என்ன ஆக போகுதுன்னா எல்லா ஊர்களிலும் ஒரு பிரச்சனை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம போராடிட்டு இருந்தோம், அது நடந்துட்டு இருந்தது. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன இடங்களில் கூட பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான ஓப்பனிங் அவங்க கொடுத்திருக்காங்க. அந்த ஓப்பனிங்னால சில பேர் அதை நம்ம வந்து நீங்க திருவள்ளூர்லயும் இன்னைக்கு வந்து ஒரு இன்னொரு போராட்டம் இருந்தது. நான் அந்த போராட்டத்துக்கு ஏன் போக மாட்டேன்னு சொன்னேன்னா என்னுடைய திருவள்ளூர் தோழர்களுக்கு இந்த புரிதல் வரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். இங்க திருவள்ளூர்லயும் சில பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த வாய்ப்புகளை நாம் முதற்கண்ணாக புரிந்து கொண்டு நம்மளுடைய தோழர் சொன்ன மாதிரி நம்ம ஒரு அட்வான்ஸ் திங்கிங்ல இருக்கிற கூடிய ஆட்கள் நம்மளுடைய மனதையும் அறிவையும் நல்லதையும் நம் மனதில் இருக்கும் அன்பையும் பாசத்தையும் உருவாக்கி ஒன்றுபடுத்தி நாம் செயல்பட ஆரம்பித்தோம் என்றால் கண்டிப்பாக இதற்கு எந்த பாலை போட்டாலும் நமக்கு அதை எப்படி லீவ் பண்ணணும், எந்த பாலை சிக்ஸ் அடிக்கணும் நமக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு அருமையான விஷயம் நாம் எல்லாருமே சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஒரு பாசமும் ஒரு பிணைப்பும் வந்து அது எல்லாத்தையும் தாண்டியது. அதை வந்து யாராலையும் வந்து பிரிச்சு பாத்திரவும் முடியாது, அதை தொட்டு பாத்திரவும் முடியாது. இது வந்து என் மனதளவில் நான் சொல்லும் ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு அன்பும் பாசமும் இங்க நம்முள்ள இருக்கும் பொழுது உண்மையாகவே அதை வந்து ஒரு தோல்வியாக தான் அவர்கள் பார்க்க வேண்டும். இந்த வக்ஃபு பில் எல்லாம் எதை கொண்டு வந்தாலும் அது அப்படிதான் போய் முடியும். நான் வந்து ஷாஹீன் பாக் போராட்டத்துல நான் ரொம்ப எல்லா பக்கமும் நான் வந்து போய் பங்கெடுத்துக் கொண்டேன். ஷாஹின் பாக்ல பில்கிஸ் தாதின்னு ஒரு அம்மா, அவங்க வந்து டெய்லி வந்து உட்காருவாங்க அந்த போராட்டத்துல. டெய்லி. அந்த அம்மாக்கு இங்கிலீஷ் பேச வராது, பேசுறதும் புரியாது. ஆனா அரசியலமைப்பு சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு டெய்லி வந்து அந்த அம்மா உட்காருவாங்க. ஒரு நாள் ஒருத்தர் போய் கேட்டாரு, நீங்க என்னம்மா டெய்லி இங்க எதுக்கு வந்து உட்காருறீங்க?
நான் டெய்லி வந்து உட்கார்றது எனக்காக இல்ல, என்னுடைய சமுதாயத்திற்காகவும் என்னுடைய பிள்ளைகளுக்காகவும் அவர்களுடைய ஒரு எதிர்காலத்திற்காகவும் இந்த நாட்டிற்காகவும் நான் உட்கார அந்த அம்மா உட்கார்ந்தாங்க. அப்படிப்பட்ட போராட்ட குணம் இருக்கக்கூடிய நாடு இது. வெள்ளக்காரனையே அவ்வளவு வருஷம் அற வழியில போராடி விரட்டினவங்க நம்ம. அதனால இந்த ஆளுங்கெல்லாம் ஒண்ணுமே பெரிய மேட்டரே கிடையாது. இதுல நாம குறிப்பா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே தெரியும் இது அநியாயம். இது வந்து நான் மட்டும் சொல்றேன் இல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்குமே, நீங்க யார்கிட்ட வேணா பேசி பாருங்க, இது அநியாயம் தெரியும். ஒரு 4-5 சங்கிகளை விட்டுருங்க, மத்தவங்க யார்கிட்ட வேணா பேசி பாருங்க, இந்த மாதிரி வக்ஃபு சட்டத்தை தொட்டது வந்து அநியாயம் என்பது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே சொல்றாங்க. அதனால அந்த அநியாயம்னு சொல்ற எல்லா மனதில் இருக்கும் எல்லாவரையும் நாம் ஒன்று திரட்ட வேண்டும். நம்மளுடைய போராட்ட வழி அப்படி இருக்கணும். நம்மளுடைய போராட்ட வழி இந்தியா எனும் சிந்தனையோட தான் இருக்கணும். அதை தாண்டி நம்ம வெளியே போகும்போது பிரச்சனை. அதை வந்து அதுதான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. அந்த ஒரு பாலிடிக்ஸ் தான் அவங்களுக்கு தேவை. அதுதான் அவங்களுக்கு அரசியலா அவங்களுக்கு நல்லது செய்யும். அதாவது 80, அதாவது அமித்ஷா சொன்னார்ல 80-20 பாலிடிக்ஸ்னு அவர் சொல்லுவார். 80-20 பாலிடிக்ஸ் என்ன? 80% ஆளுங்களை 20% ஆளுங்களை பார்த்து பயப்பட வைக்கணும். அப்படி பயப்பட வச்சுட்டோம்னா அந்த 80% எனக்கு ஓட்டு போடுவாங்கன்றதுதான் லாஜிக். அந்த 20% பார்த்து எப்படி பயப்பட வைப்பாங்க? 20% நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப எங்கேயாவது வன்முறை வச்சிடாதா, எங்கேயாவது அவங்க வேற மாதிரி நிறுத்திட மாட்டாங்களா? அப்ப அவங்கள வேற மாதிரி காட்டி இவர்களை பாருங்க, இவர்களால் நமக்கு ஆபத்து அப்படின்னு ஒரு கதையை உருவாக்கி அந்த கதையின் மூலம் ஓட்டுக்களை பெறலாம் என்பதுதான் அவருடைய எண்ணம். இன்னைக்கும் நான் சொல்றேன். அதனால என்னுடைய இந்து சமுதாய நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையான டார்கெட் நீங்க தான். உண்மையான டார்கெட் வந்து சிறுபான்மையினர்கள் கூட கிடையாது. நீங்க இந்த இந்து சமுதாயத்தில் இந்த 80% அவங்க யாரை கணக்கு வைக்கிறாங்களோ அந்த குரூப்பை சரி செய்வதுதான் இவங்களுடைய வேலையே. இப்ப நான்லாம் வந்து 50 வருஷம் முன்னாடி எங்கேயோ ஊர்ல தான் இருந்தோம். எங்களெல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரமா சாதாரணமா ஈக்குவலா பாக்குற சமுதாயம் கிடையாது. ஆனா இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் ஒரு அரசியலமைப்பு சட்டம், சுதந்திர போராட்டம், இந்த மாதிரி பேரியக்கங்கள், காங்கிரஸ் பேரியக்கம், இந்த மாதிரி பேரியக்கங்கள்லாம் இருந்ததுனால நான் இங்க வந்திருக்கேன். இப்ப நான் தான் அவங்களுக்கு பெரிய எதிரி. எப்படி இவன் இங்க வந்துட்டான், இவன் நம்ம ஊர்ல நம்ம வயல்ல வேலை செஞ்சுட்டு இருந்த பையன், எரும மாடு மேய்ச்சிட்டு இருந்த பையன் இன்னைக்கு எப்படி இங்க வந்துட்டான்றது அவங்களோட உண்மையான எண்ணம். அதனால இதை வந்து இவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்வதற்கு நம்மை விட நம்மளுடைய இந்து சமுதாய நண்பர்களுக்கு நாம் நிறைய சொல்ல